அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பயனுள்ள தகவல்களில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாற்பது லட்சம் கிடைக்கும் அசத்தல் போஸ்ட் ஆஃபீஸ் திட்டம், இது பற்றி தான் பார்க்க போகிறோம். சேமிப்பு திட்டம் அப்படின்னாலே எல்லாருமே பயப்படாமல் நாம் வந்து சேமிக்கிற ஒரே இடம் பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் தான். ஏன்னா இதில் வந்து யாருமே ஏமாந்தது கிடையாது. அதனால் கண்டிப்பாக தாராளமாக நாம் வந்து இந்த திட்டத்தில் சேமித்து அதிகமான லாபங்களை பெறலாம். வாங்க, இப்போ ஒரு திட்டம் வந்திருக்கு, அது என்ன அப்படின்றதான் பார்க்கலாம். இது ஒரு நியூ அப்டேட் அப்படின்னே சொல்லலாம். இந்த புதுமையான திட்டம் பற்றி பார்க்கலாம். இந்தியாவில் சிறு முதலீட்டாளர்களிடையே மிகவும் பிரபலமான திட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம் தான். பெரும்பாலான மக்கள் தங்கள் வருமானத்தில் ஒரு பகுதியை வட்டி சம்பாதிக்கக்கூடிய பாதுகாப்பான இடத்தில் முதலீடு செய்ய விரும்புகிறோம். அதுக்கான திட்டம் தான் இது. சேமிப்பு அப்படின்ன உடனே நமக்கு முதல்ல நினைவுக்கு வருவது என்னன்னு பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் சேமிப்பு திட்டங்கள் தான். இது பல்வேறு திட்டங்களை வழங்குகின்றன. சிறியவர்கள், பெண் குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் என அனைவரும் பயன பயனடையும் வகையில் போஸ்ட் ஆஃபீஸ் பல்வேறு திட்டங்களை வழங்கி வருகிறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலான போஸ்ட் ஆஃபீஸ் திட்டங்கள் ஆபத்து இல்லாதவையாகவே இருக்க தான் இதற்கு காரணம். நீங்கள் முதலீடு செய்யும் பணம் பாதுகாப்பாக இருக்கும் என்பது உறுதி. அதேபோல் இவற்றின் வட்டி விகிதங்களும் கவர்ச்சிகரமானதாக இருக்கும். இதற்கு அரசு உத்தரவாதமும் இருக்குதுங்க. அதனால் நாம் பயப்படாமல் போஸ்ட் ஆஃபீஸில் வந்து சேமிப்பு திட்டத்தை தொடரலாம். இந்த திட்டங்களில் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா பொது வருங்கால வைப்பு நிதி திட்டம், அதாவது பிபிஎஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் சிறு முதலீட்டாளர்களிடையே மிகவும் பிரபலமான திட்டம் அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலான மக்கள் பார்த்தீங்கன்னா வருமானத்தில் ஒரு பகுதியை எப்படியாவது சேமிக்கணும், பிற்கால பாதுகாப்புக்காக அப்படின்ற எண்ணங்கள் தான் எல்லாருக்குமே உண்டு. அந்த மாதிரி உள்ள நம்மளை மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த திட்டம் ஒரு நல்ல வழி அப்படின்னே சொல்லலாம். இந்த திட்டம் ஆண்டுக்கு ஏழு சதவீதத்திற்கும் அதிகமான வட்டியை வழங்கி வருகிறது. அதன்படி நீங்கள் ஒவ்வொரு மாதமும் முதலீடு செய்தால் பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் அதிக அளவு லாபத்தை பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். தற்போது பிபிஎஃப் திட்டத்தில் அரசாங்கம் செவன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் வரி இல்லாத வருடாந்திர வட்டியை வழங்கி வருகிறது. நீங்கள் முதலீடு செய்யும் பணத்திற்கு வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது. அந்த பணத்தில் சம்பாதிக்கும் வட்டிக்கு வரி இல்லை. மேலும் முதிர்ச்சியின் போது பெறப்படும் தொகைக்கும் வரி கிடையாது என்று கூறப்படுகிறது. இருப்பினும் இந்த திட்டத்திற்கு பதினைந்து ஆண்டுகள் லாக் இன் பீரியட் உள்ளது. ஆகையால் முழு தொகையையும் நடுவில் எடுக்க முடியாது. நீங்கள் ரூ ஐநூறு உடன் இந்த திட்டத்தில் ஒரு கணக்கை திறக்கலாம். ஸோ இந்த ஸ்கீமில் வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு ஐநூறுரூபா கொடுத்து வந்து ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம்.
அதிகபட்ச முதலீடு ரூ ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் ஆகும். குறைந்த வருமானம் உள்ளவர்களும் கூட இதை எளிதில் அணுக முடியும். இந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா இடையில நமக்கு பணம் தேவைப்படுது அந்த மாதிரி வந்து எடுக்க முடியாது. அதனால் ஒரு நல்ல ஸ்கீம்னே சொல்லலாம். கடைசி வரைக்கும் நமக்கு வந்து பணம் சேர்ந்துட்டே இருக்கும். ஸோ இதில் நாற்பது லட்சம் பெறுவது எப்படி? ஏன்னா ஹெட்டிங்கில் வந்து நாற்பது லட்சம்னு போட்டிருக்கோம். அது எப்படி எப்படின்றது தான் நம்ம முழுமையாகவே பார்க்கலாம். உதாரணமாக ஒவ்வொரு மாதமும் ரூபாய் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு முதலீடு செய்தால் பதினைந்து ஆண்டுகளில் மொத்தம் ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் இருக்கும். அத்துடன் செவன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் வட்டி விகிதத்துடன் நீங்கள் சுமார் ரூபாய் பதினெட்டு புள்ளி பதினெட்டு லட்சம் வட்டியை பெறுவீர்கள். அதாவது பதினைந்து ஆண்டுகளின் முடிவில் உங்களிடம் ரூ நாற்பதாயிரத்தி அறுபத்தி எட்டு லட்சம் இருக்கும். இதில் நீங்கள் முதலீட்டு தொகையை குறைக்கலாம் அல்லது அதிகரிக்கவும் செய்யலாம். இந்த திட்டத்தோட மற்றொரு முக்கியமான நன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன் வசதியுமே கொடுக்குறாங்க. கணக்கை திறந்து முதல் நிதியாண்டு முடிந்த பிறகு நீங்கள் கடனுக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ நமக்கு ஏதோ பணம் தேவைப்படுது அப்படின்னா இந்த அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு நிதியாண்டு முடிஞ்ச அப்புறமா நாம் வந்து கடனுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கணக்கை தொடங்கி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் சிறிது தொகையை எடுக்கலாம். அதாவது ஃபைவ் இயர்ஸ் ஆஃப்டர் வந்து நமக்கு தொகை வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு நல்ல திட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மொத்தமான ஒரு அமௌண்ட் வந்து நமக்கு கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் போஸ்ட் ஆஃபீஸில் சேமிக்கிறது அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப பயம் இல்லாத ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ மாதம் மாதம் போஸ்ட் ஆஃபீஸில் ரூபாய் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கட்டணும், டெபாசிட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய தொகை பார்த்திங்கன்னா நாற்பது லட்சம்னே சொல்லலாம். ஸோ இது அசத்தலான ஒரு திட்டம் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. தயவு செய்து சேமிப்பு திட்டத்தில் வந்து பங்கு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம வருங்காலத்திற்கு நம்ம குழந்தைகளுக்கு ஒரு தொழில் செய்வதற்கு எல்லாமே நன்மை தரும் அப்படின்னே சொல்லலாம். இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெற பாக்கியம் பயனுள்ள தகவல்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய உடனடி தகவல்கள் உங்களை வந்து சேரும். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வரை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம்.